எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை அமாவாசை இன்று. நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம். கரணம் சகுனி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு சதுர்ஸ்பாதம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சந்திர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். இன்னைக்கு தான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்னன்னா, இந்த ராஜநிலை எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. சிவப்பு கலர் மார்க்கரில் மட்டும் எழுதிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு வைப் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருபத்தோரு நாள் தினைக்கும் ராசி பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அது தினைக்கும் செஞ்சுட்டு வரும்போதே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், செல்வ செழிப்பு எல்லாமே கிடைக்கும். இன்னும் உங்கள் ஜாதக ரீதியாக வந்து உங்களோட ஜாதகத்தை வந்த மாதிரி நம்பரை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னாவே அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு.
ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஏழு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒம்பது, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஒம்பது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ மூணு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பது. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. ஸோ இந்த பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து WhatsApp இல் அனுப்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஜோதிட குறிப்பு, நம்ம இந்த பரிகார ஸ்தலத்தில் போயிட்டு என்ன பண்ணுறது, எப்படி அந்த வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற சில பேர் டவுட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் எந்த நவகிரக கோயிலுக்கு போனாலும் அங்கே வந்து அந்த குளம் இருக்கும், அந்த ஸ்தலத்தில் அந்த குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து நீங்கள் நீராடணும், ஓகேங்களா? குளிக்கணும் கம்பல்சரி. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு, ஆனால் அந்த குளித்த ட்ரெஸ்ஸை வந்து அங்கே போற்றக்கூடாது, அது தோஷமாக ஏற்படும். நீங்கள் பரிகாரத்துக்கு எந்த ஆறு, குளம், குட்டை, ஏரி, அருவி எங்கே குளித்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை அங்கே விடாதீங்க, அது வந்து உங்களுக்கு தோஷமாக மாறுபடும், ஓகேங்களா? அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வரலாம், ரெகுலராக பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் அங்கேயே விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? இப்போ குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த கோயிலோட எந்த சாமிக்கு உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருக்காங்களோ ஜோதிடர்கள், அந்த சாமிகிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிடுங்க. அந்த அர்ச்சனைக்கு வாங்கக்கூடிய ஜாமானை வந்து எக்காந்தம் கொண்டு பேரம் பேச வாங்க வேண்டாம், அப்படியே வாங்குங்க. அதே உங்கள் உங்களோட அப்பா அம்மா பேர்லேருந்து அதை சொல்லணும். நார்மலாக உங்கள் பேரோட சொல்லாமல் சில பேர் சிவகோத்திரம், சில பேர் விஷ்ணு கோத்திரம், இந்த மாதிரி கோத்திரங்கள் இருக்கும். அந்த பேர் சொல்லி முன்னோர்களோட பேர் சொல்லி பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. ஆனால் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி சொல்லி பண்ணுறது வாய்ப்பு கம்மியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சொல்லி நீங்கள் பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து இந்த கோயிலை வந்து மூணு தடவை வலம் வாங்க. மூணு தடவை வலம் வரும்போது அந்த அந்த சாமியோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அந்த மந்திரத்தை ஜெயிச்சுக்கிட்டே வாங்க. சொல்லிக்கிட்டே வரும்போது நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த கோயிலில் ஒரு ஆஃப் அன் ஹவர் குறைஞ்சது நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்துருக்கணும். ஏஞ்சி வெளில வரும்போது கண்டிப்பாக அந்த கோயிலில் வந்து உண்டியலில் உங்களால் முடிஞ்ச காணிக்கையை போடணும். அதான் மெயின் முக்கியமானது. காணிக்கையை போட்டுட்டு வெளியில வரும்போது வெளியில உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா ஆதரவற்றவங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச காசை வந்து கொடுக்கலாம், தவறே கிடையாது. கொடுத்துட்டு நேராக நீங்கள் வீட்டுக்கு தான் வரணும், நடுவில் வேற எங்கேயும் போகக்கூடாது. ஒருவேளை ரூம் எடுத்து தங்குற மாதிரி ராமேஸ்வரம் என்ன போனால் ரூம் எடுத்து தங்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ அங்கேருந்து நேராக ரூமுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும், ஓகேங்களா? நடுவில் நீங்கள் சாப்பிட்றது போகிறது இல்லைன்னா டாய்லெட் இதெல்லாம் போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வேற கோயிலுக்கு போகக்கூடாது, வேற நண்பர்கள் உறவினர்கள் வீட்டுக்கு போகக்கூடாது, உங்க வீட்டுக்கு தான் வரணும். இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்க வளத்துடன்.